வேற எப்படியா?
ஹலோ ஹாய், நீங்களாம் சப்போர்ட் பண்ணுங்க. பெரிய வீடியோலாம் பார்த்து நமக்கு கமெண்ட் தெரிவிங்க, கமெண்ட் போடுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஹாய், பேசுறது கேட்குதுங்களா? யார் இருக்கீங்க லைவ்ல? கேட்குதுங்களா? நாங்கள் பேசுறது கேட்குதுங்களா? மேலே 3 டாட் இருக்கு பாருங்க, அதை டச் பண்ணி லைக் போட்டு விடுங்க. 3 புள்ளி இருக்குங்களா சின்ன சின்னதா, அதை டச் பண்ணிங்கன்னா லைக்கு, அதை அப்படியே போட்டு விடுங்க. கமெண்டில் போட்டேன்னு சொல்லி ஒரு கமெண்ட் தெரியுங்க. சாப்பிட்டாச்சுங்களா? என்ன பண்ணுறீங்க? யார் இருக்கீங்க லைவ்ல? ஹலோ ஹாய், கேக்குதா? கேட்குதுங்களா நான் பேசுறது? ஹலோ ஹாய், என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? பேசுறது கேட்குதுங்களா? யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்டில் தெரியுங்க. ஹலோ சுரேஷ், லைவ்ல இருக்கீங்களா? யார் இருக்கீங்க லைவ்ல? கமெண்டில் தெரியுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய வீடியோலாம் பார்த்து கமெண்ட் தெரிவிங்க. ஒரு நண்பர் சொல்லியிருக்காரு, நான் ஒருத்தவங்கள்ட்ட தெருவில் போகிறோம், நம்ம பாட்டு ரோட்டில் போகிறோம், ரோட்டில் போகும்போது ஒருத்தவங்கள்ட்ட அட்ரஸ் கேட்க சொல்கிறாரு.
ஏய், தண்ணிலாம்
அட்ரஸ் கேட்டு அவங்க என்ன நடவடிக்கை, அவங்களுடைய இது நடவடிக்கை எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் அப்படி சொல்கிறாரு. அட்ரஸ் கேட்குறாரு, கேட்டு சொல்கிறாரு. பேங்க் வீடியோ போடுங்க அப்படின்னு ப்ரோ போடுங்க கேட்டிருக்காரு. அதை பண்ணலான் இருக்கோம்.
எனக்கு வேணும் குடிக்க.
உங்களுடைய கருத்தை அப்படியே தெரிவிங்க, எப்படி பண்ணலாம் என்ன அப்படின்னு. இங்கே இது மட்டும் என்னன்னு சொல்லி இந்த கீழே போட்டிருக்காரு இங்கிலீஷு.
நீ படின்னு ஓவர் கராக்கி காட்டுறா.
Hi Sri subscriber Arun the
எங்கடா ஒரு சப்ஸ்கிரைபர்னு?
subscriber like heart போட்டு சப்ஸ்கிரைபர் வெடிக்கு.
சப்ஸ்கிரைபர்னா ஹார்ட் போட்டுருமா?
சப்ஸ்கிரைபர்னு எழுதியிருக்கு.
எங்க போட்டிருக்கு?
மீனா, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணா நமக்கு ஆட்டு ஒரு போன்ல.
சப்ஸ்கிரைபர்னு ஒண்ணு இல்லையா? சுரேஷ் தானே போட்டிருக்காங்க. ஹாய் ஹாய் ஸ்ரீ சுரேஷ் படிக்க சொன்ன பாரு, மாத்தி படிச்சுட்டேடா டேய்.
சுரேஷ் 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 சப்ஸ்கிரைபர்.
அம்மா,
நான் ஒழுங்கா தான் படித்தேன், எனக்கு படிக்க தெரியாது.
அவங்க நம்மளுக்கு லைக் பண்ணாங்கன்னா இந்த ஆட்டு வரும் சரியா?
ஹலோ ஹாய். சரிங்க சரிங்க.
யாருமே லைக் பண்ணலையா?
லைக் இன்னும் யாரும் போடல.
எப்ப
ஹலோ ஹாய். இந்த பாரு 20 நிமிஷம் ஆகலை.
17 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஹலோ ஹாய், என்ன பண்ணுறீங்க?
உங்ககிட்ட.
சாப்பிட்டீங்களா? பாய் பாய். சாப்பிட்டாச்சா? ஹலோ ஹாய், லைவ்ல யார் இருக்கீங்க?
ஏய்,
கமெண்ட் தெரியுங்க. சாப்பிட்டாச்சுங்களா?
ஊத்து போதும்.
யார் இருக்கீங்க லைவ்ல? ஹலோ ஹாய், சாப்பிட்டாச்சுங்களா?